ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருவே சர்வலோகான பிசசே நிதரோகிணா நிதயே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் டிவி நேயர் அனைவருக்குமே முதல் நான் எடுத்தவன குரு வாரிசு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு அனைவருக்குமே இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பலனே புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசிகளுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். பொதுவாக இந்த வருட பலன்கள் எல்லாமே பாருங்க, மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. ஒரு ராசி மண்டலத்துல எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குதோ அந்த கிரக வச்சு கிரகத்தை வச்சுதான் வருட பலன். அதுல பார்த்தோம்னா முதல் கிரகம் சனி பகவான் இரண்டரை வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பார்த்தோம்னா இந்த ராகு கேது பகவான்கள் ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வாரு. இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலனை எடுக்கிறாங்க. அப்போ இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உலக ரீதியா உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறார், இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போது இன்னும் நம்ம ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்க போறோம். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்பேன், விதி மதி கதி. நம்முடைய விதிங்கிறது நம்ம பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாதப்ப இது எல்லாமே பொது பலனா பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுக்க துல்லியமாக இருக்கும். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவர் நேயர்களுக்குமே மறுபடியும் சொல்றேன், ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த புத்தாண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. பொதுவாக பாருங்க, இந்த ரிஷபராசியுடைய குணங்கள் எடுத்து பார்த்தோம்னா எதுலையுமே ஸ்திர ராசி, ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசி எதுனா இந்த ரிஷபராசி தான்.
அது மட்டும் இல்லாம ஆசைக்கு உகந்த ராசிங்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை வச்சுட்டாலும் அந்த ஆசையை எப்படியாச்சும் அடைஞ்சாகணும் அப்படிங்கிற ஆசை உணர்வு அதிகமாக உண்டு இந்த ரிஷபத்துக்கு. கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷபத்துல பிறந்தவங்க. ஏன்னா அதுக்கு அதிபதி சுக்கிர பகவான் வர்றார். இப்ப சுக்கிரன் என்ன ஆசைகள் நிறைய இருக்கும். குடும்பத்தோட சிந்தனை ரொம்ப அதிகமா இருக்கும். தன்னுடைய ஃபேமிலி, குடும்பம், மனைவி, கணவன் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர் யாருன்னா இந்த ரிஷப ராசிக்காரர் தான். அது மட்டும் இல்லாம பிடிவாத குணங்கள் இருக்கும். ஒரு விஷயத்த சொல்லுங்களேன், நிறைய பிடிவாத குணம் அவர்கிட்ட இருக்கும். முன் வச்ச காலம் நான் பின் வைக்க மாட்டேன் அப்படிம்பாரு. நான் இப்படிதான், இது மாதிரிதான் எல்லாரும் பழகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ரிஷபத்துக்கிட்ட அதிகமாக உண்டு. தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்க. தைரிய குணமும் இருக்கும். அது இல்லாம குடும்பத்துக்கு இது வாங்கணும் அது வாங்கணும் நிறைய ஒரு பொறுப்போட உள்ளவங்க யாருன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்க தான். இவங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அதை உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய நபர்கள் ரிஷப ராசிக்காரங்கள். அது மட்டும் இல்லாம இது வந்து ஆசைக்கு உகந்த ராசி. அப்ப இந்த அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகமான ஒரு பலனை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா ரிஷபராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி என்பவர்கள் தான். அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ணுவேன். இப்ப இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய இந்த புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன திசாபுத்தி நடக்குது, இது பொது பலன். ஏன் பொது பலன் கொடுக்குறேன்னா இப்போ ஒண்ணும் கிடையாது. இதுல நட்சத்திரம் வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி, அதாவது கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீர நட்சத்திரம், மூன்று நட்சத்திரம் வரும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசா புத்தி மாறி மாறி நடக்கும். அவங்க ஜாதகத்துல பிறக்கும் போது லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப உயிர் எங்க இருக்கு? நீங்க பிறப்பு ஜாதகம் தான் உயிர். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யுமா? அதனாலதான் உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தியை கரெக்டா கம்பேர் பண்ணி இதை எடுத்தீங்கன்னா கரெக்டா துல்லியமா பலன் வரும். அதனால எல்லா வீடியோலும் இதை வந்து சில பேர் இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. அதனாலதான் எல்லா வீடியோலும் சொல்லுது ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப வரக்கூடிய இந்த புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போகுதுன்னு தான் பார்க்க போறோம். பொதுவாக அந்த புத்தாண்டு வருட பலன் எல்லாமே பாருங்க, எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குது ஒரு ராசியில அதை வச்சுதான் பொது பலனை எடுப்பாங்க. அதாவது இந்த வருட பலன் பொதுவாக பாருங்க, அதிக நாட்கள் பயணிக்கிற கிரகம்னா ஒரு மூன்றே கிரகம் தான். சனி பகவான் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார் ராசி மண்டலத்துல. அடுத்து ராகு கேது ஒரு ராசி மண்டலத்துல ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலனை எடுப்பாங்க.
அப்ப இந்த மூன்று கிரகமும் உங்களுக்கு எது மாதிரி இந்த வருடத்துல கொடுக்க போகுது, யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த ரிஷபத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி ஒரு பலனை கொடுக்க போகுது? ஏன்னா ரிஷபராசியர் நண்பர்கள் பாருங்க, இவங்களுக்கு பதினொன்னு யாரு? குரு. ஒரு பதினோராம் வீட்டு யாருன்னா குரு தான். இவர் ஆசையை பூர்த்தி பண்ணணும்னா குரு பகவான் நல்லா இருக்கணும் கோச்சாரத்துல, அவ்வளவுதான். அவரு குரு. அடுத்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தொழிலுக்கு காரகர் யாரு? சனி பகவான். இவர் கிடைக்கக்கூடிய எல்லா விஷய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது? சனி பகவான். குடும்பத்துடைய குழந்தைகள் எல்லாமே கொடுக்கக்கூடிய கிரகம் யாரு? சனி பகவான். இவர் கிடைக்கக்கூடிய பூர்வீகம் எல்லாமே, கிடைக்கக்கூடிய சந்தோஷம் எல்லாமே சனி பகவான் தான். அப்ப அந்த இடம் இந்த ரெண்டு கிரகம் தான் மெயினான கிரகமா இருக்காங்க. அடுத்து ராகு கேது. இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு பொசிஷன்ல உங்களுக்கு இருக்கு பாருங்க. இதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பொன்னான ஆண்டு நான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தொழில் இது எல்லாமே ஒரு முடக்கங்கள். ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபுத்தி இல்லைன்னா தொழிலு சிறப்பா இருந்திருக்காது. கரெக்டா அந்த ஒரு வருஷம் பாருங்க, மெயினா அந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து பாருங்க நிறைய பேருக்கு செம்ம பிரச்சனை. செப்டம்பர் மாசத்துல இருந்து எல்லாமே இவங்க நினைக்கக்கூடியது எல்லாமே சரியா இல்லை. இந்த ஒரு வருஷம் ஒரு வருஷமாக எதுவுமே ஒரு உங்களுக்கு ஸ்டெடியான ஒரு அனுகூலம் இருக்காது. ஏன்னா சனி பகவான் சதய நட்சத்திரம் இருந்தார். அந்த சதய நட்சத்திர அதிபதி ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்தார், விரயத்துல இருந்தார். அப்ப அங்க சரியான ஒரு யோகத்தை கொடுக்கல ரிஷபத்துக்கு. எல்லாமே தொழில் விரயம், கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள், படிப்பு கல்வியில தடைகள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு இருந்துச்சு. கண்டிப்பா கேட்டா ஆமா ஆமா. ஏன் திருமண வாழ்க்கையே நல்லா இருந்துச்சா? சரியான ஒரு அமைப்பு இருந்திருக்காது. ஒரு சில பேருக்கு திருமணம் வரன்னு பார்த்து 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 தடைப்பட்டுக்கிட்டே போயிருக்கும். ஒரு சில பேருக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்விகள் எதிர்பார்த்த அளவு சிறப்பா இருந்திருக்காது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே ஒரு மந்தமான தன்மை. ஒரு பணம் சார்ந்த விஷயம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் கையில கிடைச்சிருக்காது. ஒண்ணும் பணத்துல பிரச்சனை இருக்கும், அப்படி இல்லைன்னா பாருங்க ஏதாச்சும் டாக்குமெண்ட் எழுத்து கணித்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும். ஏதாச்சும் ஒரு வேலைக்கோ உத்தியோகத்துக்கோ ஏதாச்சும் எழுதி ஃபார்ம் எழுதி கொடுத்துருப்பீங்க, அது ஒரு சைன் பண்ணியிருக்க மாட்டாங்க, இன்னும் லேட்டாக டிலே டிலே ஆகுது, நீ முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு அப்படியே தடையாகிட்டே இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடங்கள் இருந்திருக்கும். இதுக்கெல்லாமே இனிமேல் இருக்காது. ஏன்னா சனி பகவான் ஒரு வக்ரம், நல்லா பார்த்துக்குங்க. குரு பகவான் வக்ரமா இருந்தார். இப்ப சனி பகவான் நவம்பர் மாசம் தான் வக்ர நிவர்த்தி ஆனாரு. இதே நம்ம குரு பகவான் பாருங்க, கரெக்டா ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி நிவர்த்தி ஆகிறார். டிசம்பர் முப்பத்தி ஒன்னே வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனாலதான் உங்களுக்கு நல்ல நேரம் பிறக்க போகுது. ரிஷபத்துல பிறந்த அனைவருக்குமே இந்த புத்தாண்டு ஒரு சிறப்பான புத்தாண்டு. ஆல்ரெடி நான் குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி வீடியோ கொடுத்துருந்தேன், நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ இந்த புத்தாண்டும் பாருங்க, உங்களுக்கு எதிர்பார்த்த விட நீங்க எதிர்பார்த்த விட டபுள் மடங்கான ஒரு புத்தாண்டா அமையுது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான ஒரு பாதையை பயணிக்க போறீங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இனிமேல் தைரியமா தன்னம்பிக்கையோட நின்று போராடி வெல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. என்னங்க இப்படி சொல்றீங்க? நிறைய பேருக்கு தசாபதி சரியில்லாம இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு பெருசா பாதிப்பு வராது.
எதனால? ஒரே விஷயம்தான், குரு பகவான் உங்க ராசிக்கு வர போறாரு, அவ்வளவுதான். கரெக்டா ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் அடுத்த குரு பயிற்சி வரும். உங்க ராசியில குரு வந்து நின்னுட்டாரா எல்லா லாபமும் கிடைக்க போகுது, எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்க போகுது, எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்க போகுது. மெயினா வெளியில மெயினா வெளிநாடு போகாதவங்களாம் வெளிநாடு போக போறீங்க, அவ்வளவுதான். அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயமே, அவர் பண்ணக்கூடிய விஷயமே தான். வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. வீடு கட்டாதவங்களாம் வீடு கட்ட போறாங்க. இது நெஃப்ரா நூத்துக்கு நூறு பர்சன்ட். என்னைக்கு இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு வர்றாரோ, என்னைக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல அவர் பயணிக்கிறாரோ, கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க, இல்ல வெளிநாடு போக போறீங்க. வெளிநாடு வருமானம் உங்களுக்கு வரப்போகுது. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாரு. அப்ப இந்த புத்தாண்டு நீங்க உங்களுக்கு ஒரு சிறப்பான புத்தாண்டு, ஒரு வெற்றியான புத்தாண்டு அமையுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை வச்சுதான் சொல்றேன். ஏன் உங்களுக்கு நல்ல பலன்னா, குரு வந்துட்டா உங்க ராசிக்கு வந்துட்டா எல்லாமே நல்லதா தான் நடக்கும். இனிமே தோல்வியே உங்களுக்கு கிடையாது. அப்ப ரிஷபத்துல பிறந்த அனைவருமே பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை பார்க்க போறாங்க. இது கன்ஃபார்மா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நடந்தே தீரும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா நடந்துட்டா இடம் வாங்குறது, வண்டி எல்லாமே பாருங்க சிறப்பா இருக்கும். எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை நடந்தாலும் சரி, ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு எல்லா ரிசல்ட்டும் இவங்க பக்கம் சாதகங்க. இடத்துல பூமியில உள்ள பிரச்சனை சரியாகும். எதனால? குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரத்துல போறதுனால. அந்த அதிபதி யாரு? சூரிய பகவான் நான்காம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரப்ப இங்க அந்த பிரச்சனையை குறைப்பாரா குறைக்க மாட்டாரா? கண்டிப்பா குறைச்சிருவாரு. அதே மாதிரி பிளஸ் டூக்கு மேல படிக்கிற மாணவ மாணவிகள் பட்ட படிப்பு மேல் படிப்பு எல்லாமே பாருங்க பயங்கரமான இன்க்ரீஸ் ஆகும். படிப்பு கல்வியில இனிமே ரிஷபராசிக்கு அடிச்சுக்க முடியாது. நிறைய பேர் இவங்களுடைய பேரு நேம் லிஸ்ட்ல வரும். நல்லா இவ்வளவு மார்க் எடுத்தாங்க, நல்லா ஒழுக்கமான சிந்தனை வரும். வேற முடியாது. குரு வந்துட்டார் என்ன, குரு பார்த்தா கோடி நன்மை. குரு உங்க ராசி வந்தா நீங்களே குருவா மாற போறீங்க. அப்ப நாலு பேர் மதிக்கிறாப்புல உங்களுடைய சிந்தனை வரப்போகுது. அப்ப இந்த புத்தாண்டு எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புத்தாண்டு. படிக்கக்கூடிய மாணவ சூப்பரா இருக்கும். அரசு தேர்வு எழுதுற அனைவருக்குமே அரசாங்க வேலை உண்டுங்க. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில், கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே இயங்க ஆரம்பிச்சிடும். அதை இன்டர்நெட் சம்பந்தமா யாரெல்லாம் பிசினஸ் பண்றாங்க பாருங்க, நிறைய பேருக்கு லாபம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங்னா பிச்சு வாங்கும் நிறைய பேருக்கு. அப்ப எல்லாமே பாருங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி நீங்க செல்லக்கூடிய நேரம் இந்த ஆங்கில புத்தாண்டு. அதே மாதிரி பாருங்க இடம் எல்லாமே நிறைய ஒரு விஷயம் வரும். அதே மாதிரி அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிடும், ப்ரமோஷன் கிடைச்சிரும். தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில் இனிமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி தேடி வரும். நீங்க எதை தொட்டாலும் உங்க தொழில நல்லா லாபம் கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொழில எதை தொட்டாலும் லாபம். பரணி நட்சத்திரத்தை விழுத்து இந்த குரு பகவான் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துல கண்டிப்பா ஜனவரி மாசம் எண்டு டிசம்பர் மாசத்துலயே அவர் என்ட்ராயிருவார். போயிட்டாருன்னா உங்களுக்கு எல்லாமே லாபம் தான்.
அப்ப எல்லாமே பாருங்க உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம், எடுத்த முயற்சி எல்லாமே அனுகூலமா இருக்கு. வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்றவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்க, டிராவல்ஸ் வச்சு நடத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அனுகூலம். அப்ப எல்லாமே உங்களுக்கு சிறப்பான யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எங்க போய் கடன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வேலையில உங்க சம்பந்தம் இல்லாம வேலையில ஒரு பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்கன்னா, அந்த பிரச்சனை சரி பண்ணுவார் பாருங்க. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைச்சிரும். இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருபத்தி நாலுக்கு அப்புறம் பாருங்க வேலை உத்தியோகம் அனுகூலமா அமைஞ்சிரும். திருமண பேச்சு, திருமணம் நடக்காத அனைவருக்குமே இனிமே குரு வந்துட்டா திருமணம் வருதுன்னு அர்த்தம். எல்லாரும் கேட்பாங்கல்ல, ஜாதகம் பார்த்தா குரு பலன் இருக்கா? அப்ப இனிமே குரு பலன் உங்களுக்கு இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிடும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். மருத்துவமனை போயிட்டே இருப்பீங்க, நல்ல ரிசல்ட். இப்ப மருத்துவமனை போங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டு. அப்ப நிறைய பேருக்கு மருத்துவ செலவு பண்ணி நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமையுது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். உடம்பு பிரச்சனை இருக்காது. இனிமே ஏன் மருத்துவ செலவு பண்ண மாட்டீங்க. வேலையில ப்ரொமோஷன், ஒரே கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கேன் பல வருஷமாக, எந்த ஒரு ஒரு மாற்றமும் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்கெல்லாம் பாருங்க ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு லாட்ரி யோகம், நிறைய பேர் நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேர் டெஃபினட்டா நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிரும். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரமாக அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு பெண்களுக்கு, பெண் தாய்மார்கள்லாம் பாருங்க நிறைய ஒரு அனுகூலமா இருக்கும். இந்த உணவு சம்பந்த தொழில், ஸ்டேஷனரி தொழில் பண்றவங்க, கமிஷன் ஏஜென்சி வச்சு நடத்துறவங்க, அழகு சாதனம் பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறவங்க, ஓவியத்துறையில உள்ளவங்க, கலைத்துறை சம்பந்தமாக எல்லாமே பாருங்க நல்ல ஒரு இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிங்கமான பாதை, சிறப்பான பாதையா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். நிறைய பிடிவாத குணம் இருக்கும். பிடிவாத குணம் இருந்தாலும் அந்த வேலையை கச்சிதமா முடிக்கக்கூடிய நபராக இருப்பார் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே. ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அதை கண்டிப்பாக அதை உணர்வு பூர்வமாக அந்த வேலையை பார்ப்பார். ஒரு குடும்பத்தோட சிந்தனை இவர்கிட்ட ரொம்ப இருக்குங்க. தன்னுடைய ஃபேமிலிக்காக எதையெல்லாம் இழப்பார். தன்னுடைய ஃபேமிலிக்காக எப்போதுமே இடம், பூமி, வண்டி, வாகனம், வீடு, இது மேல நல்ல ஒரு அனுகூலமா இருப்பார். இவருடைய முயற்சி எல்லாம் பாருங்க, ஆசை ஆசை நிறைய ஆசை மனசுக்குள்ள இருக்கும். லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய மனசுக்குள்ள கற்பனை நிறைய இருக்கும் இவர்கிட்ட. அதே மாதிரி பாருங்க அனாவசியம் செலவு பண்ண மாட்டார், ரகசியத்தை காக்கக்கூடிய நபரா இருப்பார். எதையுமே ஒரு தனக்குன்னு ஒரு தனி வழியில போகக்கூடிய நபராக இருப்பார். ரிஷப அந்த ரிஷபத்தில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் அது அதோடைய குணம் வேற. தன்னுடைய குடும்பத்துக்கு பார்த்தா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ற குணமும் அவர்கிட்ட இருக்கும். இருந்தாலும் நேர்வழி, நேர்மையான சிந்தனை, நேர்குணம், இது எல்லாமே இவர்கிட்ட அதிகமா இருக்கும். அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே பாருங்க இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே நிறைய பேருக்கு அமையும். அதே மாதிரி பாருங்க இடத்துல பூமியில ஏதோ ஒரு வில்லங்க இருந்தாலும் சரியாகும் பாருங்க நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க வீடு கட்டாதெல்லாம் வீடு வாங்குவீங்க, கட்டின வீடை வாங்குவீங்க, இல்லை வீடு கட்டுற யோகமும் உங்களுக்கு இந்த வருஷத்துல உண்டு.
எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு லாபம் இருக்குங்க. ஒரு பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு எல்லா மதிப்பு மாதிரியும் தேடி வருவது. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க, என்னைக்கு இந்த குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரோ உங்களுக்கு மதிப்பு மரியாதை, வெளிநாடு வெளியூர் பிசினஸ் நிறைய பேர் பாருங்க சூப்பரா இருக்கும். தகவல் தொடர்பு சம்பந்தமா, எழுத்துக்கணி சம்பந்தமா, மீடியா லைன்ல வேலை பார்க்குறவங்க எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அரசியல்வாதி தொடர்புனா பாருங்க நிறைய ஒரு மாற்றம் இருக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கொடுப்பாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தா உங்க பக்கம் வெற்றி உண்டு. மெயினா கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும். மருத்துவ செலவுமே இருக்காது. தொழில் எந்த ஒரு தொழில் பண்ணலாம் பாருங்க, நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே உங்களுக்கு தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து ரோஹிணியில பிறந்தவங்க, இவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி ஃபேமிலின்னு இவருடைய சிந்தனை எப்போதுமே அவங்க மேலதான் வச்சிருப்பாங்க. வாழ்க்கையில என்னென்ன ஏமாற்றம் பார்க்கணும் எல்லா ஏமாற்றம் இவர் பார்ப்பாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் போயிடுவாங்க. தன்னுடைய குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா அந்த கா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருக்கும். இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய நேரமா அமையுது பாத்துக்கங்க. சகோதர சகோதரி உள்ள அனுனியும் அதிகரிக்கும். அது மூலம் அனுகூலம் கிடைக்கும். ஏதாச்சும் ஒரு வேலைக்கோ உத்தியோகக்கோ டாக்குமெண்ட் இதுல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு, தடையா இருக்கு, தாமதம் இருக்குன்னா அது இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்லாம் வேலை பார்க்கலாம் பாருங்க, நல்லா இருக்கும். கலை சம்பந்தப்பட்ட பிசினஸ் சூப்பரா இருக்கும். பயணங்கள் மூலமாக வருமான திட்டம் எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. நீர் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றாங்க பாருங்க, நீர் சம்பந்த தண்ணி வாட்டர் இது மாதிரி உள்ள பிசினஸ் நல்லா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட ஃபீல்டு பாருங்க சூப்பரா இருக்கும். அப்ப எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துட்டே இருக்காரு. அந்த ரோஹிணில பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லா பாருங்க குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகி திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். காதல் திருமணம் சக்சஸா இருக்கும் நிறைய இருக்கு. அப்ப உங்களுடைய அன் உங்க உங்களுடைய என்ன கற்பனை நினைக்கலாம் அந்த கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய நேரம் இந்த நேரம். அடுத்து பாருங்க மிருகசீரத்தை பிறந்தவங்க கொஞ்சம் முன்கோபம் நிறைய இருக்கும். கோபம் இருந்தாலும் இவங்கள்ட்ட குணம் இருக்கும். தன்னுடைய கணவர் மேல நிறைய, குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக அவங்க இருப்பாங்க. இவங்களுடைய மைண்ட் செட் பாருங்க, ஏதாச்சும் நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிப்பார். அவருடைய சிந்தனை ஆக்டிவிட்டா இருப்பார். முந்திரி கொடை மாதிரி முந்திக்கிட்டு போகாது அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த குணம் அப்படியே இருக்கும் அவர்கிட்ட. வேகத்தன்மை, ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணத்தை விட மாட்டார். மிருகசீரத்தை பிறந்தவ பிடிவாத குணம், தன்னம்பிக்கை, இது எல்லாமே இவங்ககிட்ட நிறைய இருக்கும். நான் சொல்றதை எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்க போறீங்க. கண்டிப்பா இடம் வாங்குற யோகம் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த வரக்கூடிய இந்த இருபத்தி நாலு கடன் வாங்கியாச்சும் வாங்குவீங்க. எனக்கு கிட்ட பணமே இல்லை, அது நடக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூரும் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு லாப வருமானம் சிறப்பா அமையிறது வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ற தைரியம் இருக்கும். நிறைய பேர் கட்டிட சம்பந்தப்பட்ட துறை வேலை பார்க்குறவங்க, போலீஸ் லைன்ல உள்ளவங்க, அது மட்டும் இல்லாம மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தமா பிசினஸ் பண்றவங்க, இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஆயுதம் ஏந்தின வேலை எந்த வேலை இருந்தாலும் பண்றவங்கலாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டு அமைகிறது.